வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை வாழ்க்கை வளம் இருந்து நாலு ஒரு சிந்தனையில நவம்பர் பதினஞ்சு என்று வந்து பாத்தீங்கன்னா மௌன காலம் என்ற தலைப்புல அருள் தந்தவர்களுடைய சிந்தனை கருத்துக்களை நாம் பார்க்க போகின்றோம். மௌனம் என்பது பேசாமல் இருப்பது. நாம் எப்ப பேசாமல் இருக்கும் பார்த்தீங்கன்னா கண்களை மூடிக்கொண்டு அமைதியா இருக்கும் போதும் பேசாம இருக்க. அன்பே சிவம் சொல்லுவாங்க. சிவம் சிவம் எப்படின்னா சிவனேன்னு இருக்கிறான்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அமைதியா இருக்கிறது தான் வந்து சிவனேன்னு இருக்குது. அப்ப நம்ம அமைதியா இருக்கும்போது அந்த இறைவனோட இறைவனோட இருக்கிற மாதிரி நம்மளுக்கு அந்த தோற்றம் அளிக்கும். அப்போ அந்த எண்ணங்கள் நம்ம மனதுக்குள்ள என் நல்ல எண்ணங்களாக நம்முடைய மனசுக்குள்ள தோற்றம் அளிக்கும். அப்போ அந்த நல்ல எண்ணங்களை நாம் பதிவிட்டு கொண்டு அந்த பதிவுகளோட நம்முடைய செயல்களையும் செயல்களை பதிவுகள் எல்லாவற்றையும் குறிப்பெடுத்துக் கொண்டு அவற்றை செயல்படுத்தி வந்தோமேயானால் வாழ்க்கையில் மென்மேலும் உயரும். நம்ம அமைதியாக இருந்து கண்களை மூடி தியானம் செய்கின்ற போது இறைவன் நம்மோடு உறவாடுகின்றார். அப்போது நம்முடைய எண்ணங்களும் இறைநிலையுடைய எண்ணங்களும் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வழிமுறைகள் அதில் கிடைக்கும்னு சொல்றார். அப்போ இவைகளை எல்லாம் அனுபவத்தில் நீங்கள் பார்க்கலாம். நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று பேசிக் கொண்டிருக்கும் போது உணர்ச்சி வயப்பட்ட நிலை இருக்கிறோம். நாம் பேசிட்டு இருக்கோம்னா அது உணர்ச்சி வயப்பட்ட நிலைன்னு சொல்றாங்க. அப்போ இயற்கை சட்டம் என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா மனம் எது நினைக்கின்றதோ அதுவாக மாறிவிடும். அப்போ நம்ம பேசினே இருக்கிறோம், ஏதோ உணர்ச்சி வயப்பட்ட நிலை ஏதோ பேசுறோம்னா நம்முடைய எண்ணங்களோட அந்த கான்காந்தினுடைய அலைகளும் சிரண்டர கலக்கப்பட்டு வார்த்தைகள் மென்மேலும் வந்து உணர்ச்சி வயப்பட்ட நிலை உள்ளவர்களின் கருத்து நம்மோட இரண்டர கலக்கப்பட்டு அந்த எண்ணங்களாக செயல்பட ஆரம்பிக்கிறது. இப்ப கோவப்படுறோம்னு நினைச்சோம்னா நம்முடைய எண்ணங்களும் கோவப்படுக்கும். ஏற்கனவே பதிவுபட்டு உள்ள எண்ணங்களும் நம்முடைய உயிரோட இரண்டர கலக்கப்பட்டு அந்த கோபமானது அதிகமான நிலையில வருது. ஆனா நம்ம வந்து அதிகமா கோவப்படலை, ஏன்னா நம்ம உணர்ச்சிப்படல, லேசா ஆரம்பிச்சுக்கோம். அப்போ நம்ம ஏற்கனவே எண்ணங்கள் பதிவானதை வந்து நம்மளோட செயல்பட்டு நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியாம பேசிடுறோம். அப்போ அதுதான் உணர்ச்சி வயப்பட்ட நிலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் மௌன காலத்தில் போனா மௌனமா மௌன காலத்தில் பேரமைதி நிலைக்கு வந்தால் நம்ம மௌனத்துல அமைதியாக இருக்கின்ற கண்களை மூடி தியானம் செய்கின்ற போது தேவையற்றதை நம்ம விளக்கிடலாம், நல்லதை மட்டும் நம்ம நினை நினைவுக்கு வரும். அப்போ அமைதியான இருந்து ஆராய்ச்சி செய்து இறைநிலையில் உணர்ந்து அதோடு தொடர்பு கொண்டால் உணர்ந்து கொண்டால் இது நல்லது கெட்டது நமக்கு மனதுக்குள்ள வருகின்ற போது இது நல் நல்லதுன்னா அதை மட்டும் நம்ம செயல்படுத்திக் கொள்ளலாம், கெட்டது அப்படி என்றால் அதை விட்டுவிட வேண்டும். அப்ப நல்லதே நம்ம நினைத்து கொண்டிருந்தோமானால் இறைநிலையோடு தொடர்பு கொண்டு அந்த உணர்ந்து மகான்களுடைய தொடர்பு நம்மளுக்கு கிடைக்கும். எண்ணங்களாக நம்முடைய எண்ணங்களாக அதை செயல்படுத்த ஆரம்பிக்கும். அப்ப குருவின் தொடர்பு நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல எண்ணம் நம்ம வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வழிமுறைகள் நம்மளுக்கு கிடைக்கும். நம்முடைய எண்ணங்கள் வெற்றி பெறக்கூடிய வழிமுறைகளும் நம்மளுக்கு கிடைக்கும். மனிதனுடைய அலைச்சல் பார்த்தீங்கன்னா பதினாலுல இருந்து நாற்பது அலைச்சுழல் ஒரு, அதாவது சராசரி மனிதன் சொல்லுவாங்க. அப்போ நம்ம தியான நிலைக்கு வருகின்ற போது பதிமூணுல இருந்து எட்டு, எட்டு அப்ப எட்டுல இருந்து நாலு, நாலுல இருந்து மூணு, அப்புறம் ஜீரோன்னு சொல்லுவாங்க. அதாவது பீட்டா, ஆல்பா, தீட்டா, டெல்டா அலைன்னு சொல்லுவாங்க. அப்ப டெல்டா அலைங்கிறது நம்ம மௌனத்துல இருக்கோம்ன்ற போது டெல்டா அலைக்கு நம்ம வந்துருவோம். டெல்டா அலை அலைன்னு பாத்தீங்கன்னா அமைதியான நிலை, பேரமதின்னு சொல்லுவாங்க, ஆனந்தமய கோஷம்னு சொல்லுவாங்க. அந்த நிலையில தான் மௌன காலம் சொல்லுவாங்க. அப்போ மௌனம் எந்த அளவுக்கு நம்ம மௌனத்துல இருந்து இருந்து பழகி பழகி வருகின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய மன அலைச்சூழலானது அமைதி நிலைக்கு வரும். இயற்கை சட்ட மண்டலம் மனம் எது நினைக்கின்றதோ அதுவாக மாறும். நாம் எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டு பேசினே இருந்தோம்னா அதே அலைச்சூழல் வான்காந்தத்துல பதிவாகும், நம்ம கருமையத்துல பதிவாகும், பூமியோட தற்சுயத்துல பதிவாகும். அதே நேரத்துல தினமும் நம்ம வந்து மௌன காலம் இருந்து இருந்து தியானம் செய்து செய்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தவம் செய்து செய்து கொண்டே இருந்தோமே ஆனால் அப்ப அந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்முடைய எண்ணங்களை அமைதியான ஃப்ரீக்குவன்சி, அதாவது டெல் தீட்டா அலை, டெல்டா அலையிலே அமைதியான நிலைக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மௌனமானது சிறந்து நிலைக்கிறது. மௌனம் என்றால் இறைவன் பேசாமல் இருக்கின்ற போது இறைவன் நம்மிடம் பேசுவார். நாம் பேசுகின்ற போது கண்களை திறந்தோமேனால் இறைவன் நம்மிடத்தில் பேச மாட்டார். தான் அவனுடைய விளக்கம் சொல்றாங்க. அதையெல்லாம் அனுபவித்து பார்க்கலாம். அதை அப்படி அனுபவித்து பார்த்த எந்த காலம் மௌன காலம் அப்படின்னு பார்க்கின்ற போது எவ்வளவு காலம் மௌனம் மேற்கொள்ளலாம் என்று பார்க்கின்ற போது நீங்கள் ஒரு நாள் மௌனம் இருக்கலாம், இரண்டு நாளும் மௌனம் இருக்கலாம். அந்த மௌன காலத்தில் கிடைத்த பயன்களை நினைவில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். மௌன காலத்துல அமைதியான முதல்ல துரிய நிலையில் இருந்து தவம் நம்ம செய்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு தவம் நம்ம படுகின்ற போது நம் மனதுக்குள்ளார இறையாற்றல் பேசுகின்ற போது சில முக்கியமான குறிப்புகள் நம்ம குறிப்பெடுத்துக் கொண்டு அதை மனதில் பதிய வைத்துக் கொண்டு நம்ம எண்ணங்களை சேர்த்து செயல்பாட்டில் கொண்டு வரலாம்னு சொல்ற மாதிரி வாழ்க்கையில் அவற்றை பயன்படுத்திக் கொள்ளவும் வேண்டும். போக போக ஒரு மணி நேரம் மௌனம் இருந்தால் கூட போதும். ஆனாலும் அந்த ஒரு மணி நேரம் வெற்றி அளிப்பதாக இருக்க வேண்டும். நம்ம அந்த ஒரு மணி நேரம் நம்ம தவம் செய்து செஞ்சு நம்முடைய ஃப்ரீக்குவன்சி பார்த்தீங்கன்னா டெல்டா அலை, தீட்டா அல்லது டெல்டா அலை கொண்டு வந்தோம்னா நம்முடைய நம்முடைய வெற்றியுடைய எண்ணங்கள் அந்த மௌன காலம் வந்து வெற்றியாக முடியும் சொல்ற மாதிரி மனதை ஓடவிடாது வைத்துக் கொள்ள இருக்க முடியும். அப்படி இருந்து பழைய விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எந்த செயல் செய்தாலும் அந்தந்த பதிவுகள் அவ்வப்போது எண்ணங்களாக வருகின்றது அல்லவா? அதே போல மௌன காலத்தில் நீங்க இறைநிலையில் இருந்து ஏற்படுத்திக் கொண்ட மௌன பதிவும் சாதாரண காலங்களில் கூட மேலே வைந்து வந்து அவ்வப்போது அமைதி நிலைக்கு உங்கள் மனதை அமைத்து அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்றார் மகரிஷி. நம்ம எந்த நிலையில் இருந்த தவத்தில் நம்ம அமைதி நிலை இருந்து இருந்து பழகி விட்டோம்னா சாதாரண நிலையில கூட நம்ம உணர்ச்சி வயப்படும் போது கூட அந்த இரையாற்றல் நம்ம மனதை சாந்தப்படுத்தி அமைதி நிலைக்கு கொண்டு வர சொல்ற மாதிரி. இதுதான் மௌன காலம். இதை செய்து செய்து வாழ்க்கை வெற்றியும் மகிழ்ச்சியும் மனநிறை பெற்று வாழலாம். வாய்ப்பளித்த இறைநிலைக்கும் குருபிரானுக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.